ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவதேவனே, ஆதியாய் அனாதியாய் சமந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்து அருள் நடேசனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எந்த மில்லமாயினும் இருந்தையில் சிதம்பரம், எடுத்த பீடமாலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்து அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் உவந்த அருள் நடேசனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மன்றிலே எடுத்த கால் என் மன இளம் எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்தவை, என்றன் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, ஏத்தம் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அபயம் அந்த ஐந்தனோடு பால் பழம் பஞ்சாமிர்தம், ஆலைவாய் கரும்பு தெங்கம் தேன் சுகந்த சந்தனம், நீ அமைந்த யாவையும் நிலக்களித்த நீசனே, நேர்த்தியாய் அனைத்தமும் ஆடி வாழ்த்துவாய் நடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அட்டநாகபூஷணம் அளிக்க வல்ல நல்லனே, ஆனை மான் சிறுத்தை வேட்டையாட வல்ல நல்லனே, இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ, மிதித்த போதுகை பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ, நல்ல பிள்ளை என்னையாலும் நாதன் நீயும் அல்லவோ, நாளம் நான் படைத்த சொல்லும் பூவும் கொள் நடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஆடு நீ எடுத்தாய் அறிந்தவர் எம்புவார், அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன், ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால், எந்த நோக்கில் என்றும் சொல்ல வந்தருள் நடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
மழுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய், மதியெடுத்து சிரமிருக்க மத்தனாயே நாடினாய், கழுதெடுத்த நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய், கையில் நான் எடுத்த தூயம் கொள்ளும் நாடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. எடுத்த தூபம் ஆதியாவம் ஏற்றருள் மகேசனே, இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் படேசனே. தடுத்த பண்டை வினைக்கரித்த தாங்குவாய் சர்வேசனே, சரணம் உன்னை என்று ஏது தாங்குவாய் நடேசனே. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. வாழி நீ படைக்கும் தெய்வம் மலரணை அமர்ந்ததாம், வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம். ஊழிதோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே, ஓய்ந்து சற்று நெஞ்சனை கண் சாய்ந்து கொள் நடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஓம் சிவாய ரூபனே, ஓதமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே, சுவாமியான தலைத்தையே சிவகாமி காதல் நேசனே, மாறிலா கருணை நீ வழங்குவாய் நடேசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஆதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீயே, மதியம் நீயே, ரவியும் நீயே, புனலும் நீயே, அனலும் நீயே, மண்டலம் ஈரெழும் நீயே, பெண்ணும் நீயே, ஆணும் நீயே, பல்லுயிருக்கும் நீயே, பிறவும் நீயே, ஒருவும் நீயே, போதாதி வேதம் நீயாதி கேசம் நீயே, பெற்ற தாய் தந்தையும் நீயே, பொன்னும் நீயே, பொருளும் நீயே, இருளும் நீயே, ஒளியும் நீயே, போதிக்க வந்த குருவும் நீயே, புகழனாய் கிரகங்கள் ஒன்பதும் நீயே, பிந்த புவனங்கள் பெற்றவனும் நீயே, எண்ணறிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பனே, ஈசனே சிவகாமி நேசனே, என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட, மறைதந்த பிரமனாட கோணாட வானிலகு கூட்டம் எல்லமாட குஞ்சர முகத்தும் தானாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பால கருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட என்னை நாடி இது வேலை விரைந்தோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடல் என்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கும்பிக்கு உணவென்று இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டு உண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் வந்த பாசங்கள் என்னும் தாவரம் பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனை வண்ணமாய் தடை என்று கடை நின்று ஏன் என்று கேளாது இருப்பதற்கு அழகு ஆகுமோ சீசனே சிவகாமி நேசனே எனைகின்ற தில்லை வாழ் நடராஜனே. பாம்பு சூனியமல்ல பம்பு சூனியமல்ல வைப்பமல்ல மரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவுமல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விளங்க மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகமும் அல்ல கொம்பு முனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியம் கோரக்கர் வள்ளுவர் போக முனிவரெல்லாம் கூறிடம் வைத்திய முழமும் அல்ல. என் மனம் உன்னை விட்டு அகலாது நிலை நிற்க ஏது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்து என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ நுட்ப நெறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ சந்தமும் தஞ்சமென்றடைய பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ தந்தை முகன் ஆறுமுகன் இரு பிள்ளைகள் இல்லையோ தந்தை நீயே மலடுதானோ விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே.
வேதமும் சாஸ்திரமும் உடைய புகழுதே வேடிக்கை இது வல்லவோ. இந்த உலகு ஈரேழும் ஏனளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லையே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வஞ்சை இல்லாத போதும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதும் மொழி என்ன மகனை இல்லாமலே பாடினோ. மூர்க்கனே முகழகினே மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழு முழுகாமியே ஆயினும் யாழியை எனக்கல்லவா தாய் தந்தை கல்லவா. பார்ப்பவர்கள் பழியார்களோ பாரெறிய மனைவிக்கு பாதி உடலம் வந்த நீயோ. பாலனினை காக்க அணாதே எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைந்த நீ என் குறைகள் தீர்த்தருள் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தையர் என்னை ஈன்ற அழுகவனோ அறிவில்லாதற்கு அழகவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையுனோவோனே. ஆசை மூன்று கழுவோனே முற்பிறவி என் வினை செய்தென்றழுவோனே என் மூட உறவு கழுவோனே. முற்பிறப்பின் வீணை வந்து முழு பொன்ற விழுவோனே முக்தி வரம் என்று உணர்வோனே. தன்னை நொந்தழுவோனே உன்னை நொந்தழுவோனே தவமென்ன என்றழுவோனே. தையலார் கழுவோனே மெய்தலர் கழுவோனே தரித்திர தசை கழுவோனே இன்னம் என்ன பிறவி வருமோ வென்றழுவோனே. எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என்னை இந்த தில்லை வாழ் நடராஜனே. காயமுன் யாரமெது பூபஞ்சம் சருதனோ கண்ணியர்கள் பழி கொண்டனோ களனென்று பொருள் பறித்த வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவி கண்வினை செய்தோனே. தத்தா பொருளிலை என்றோனே தானென்று கருவித்து கொலைக்களவு செய்தோனே. தவசிகளை ஏசினோனே வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தோனே வானாரை பழித்திட்டோனே வடவு போல பிறரை சேர்க்க தளித்தோனே. வந்த பின் என் செய்தோனே ஈயாத லோபி என்ற பெயரெடுத்தோனே. எல்லாமும் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே.
என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயறிந்தென்ன தந்தையும் அறிந்த நின்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கனபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டு வென்ன சேயர்கள் இருந்தன குருவாய் திரிந்தன சேஷர்கள் இருந்ததும் என்ன சிந்து பல கெட்டன நித்தமம் விரதங்கள் செய்தன நதிகள் எல்லாம் ஓயாது மொழிகிலும் என்ன பயன் எமையோனே ஒன்றிடனை தடை செய்யுமோ உதவுமோ இதுவெல்லாம் உபாயம் கருதியே உந்தன் இரு பாதம் பிடித்தே. யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. சிவகாமி நேசனே என்னை இந்த தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவா உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ பார்வையும் மந்தமோ இது உனக்கழகு தானோ என்னென்ன மோகமோ இது என்ன கோபமோ இதுவே உன் செய்கை தானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவோனே. இதுவோ உன் செய்கை தானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவோனே. உன்னை விட்டெங்கு சென்றாலும் வாழ்வோனே உன்னை எடுத்து கெடுவோனே. ஏழையின் முறையீட்டில் குற்றமெனும் கூறும் நீ முப்பரம் எரித்த ஐயா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அளிக்க நினைவாய் ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
ஓம் நடராஜனே போற்றி. ஓம் நடனகாந்தனே போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் அபயகரனே போற்றி. ஓம் அகத்தாடுபவனே போற்றி. ஓம் அஜபா நடனனே போற்றி. ஓம் அம்பலவாணனே போற்றி. ஓம் அம்சபாத நடனனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் அர்க்கமலர் பிரியனே போற்றி. ஓம் அருள் தாண்டவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் ஆடல் அரசனே போற்றி. ஓம் ஆனந்த தாண்டவனே போற்றி. ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி. ஓம் ஆடி அடக்குபவனே போற்றி. ஓம் ஆபத் பாந்தவனே போற்றி. ஓம் ஆதிசேஷனுக்கு அருளியவனே போற்றி. ஓம் இசையரசே போற்றி. ஓம் இன்னிசை பிரியனே போற்றி. ஓம் ஈரேன் கரனே போற்றி. ஓம் ஈர்க்கும் நடனனே போற்றி. ஓம் ஒடுக்கையனே போற்றி.
ஓம் உன்மத்த நடனனே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உமா தாண்டவனே போற்றி. ஓம் ஊழி தாண்டவனே போற்றி. ஓம் ஊர்த்துவ தாண்டவனே போற்றி. ஓம் கலையரசே போற்றி. ஓம் கங்காதரனே போற்றி. ஓம் கமல நடனனே போற்றி. ஓம் கனக சபையானே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கங்காவதரண நடனனே போற்றி. ஓம் கால்மாறி ஆடியவனே போற்றி. ஓம் கலிங்கபா தாண்டவனே போற்றி. ஓம் கிங்கினி பாதனே போற்றி. ஓம் குக்குட நடனனே போற்றி. ஓம் கூத்தனே போற்றி. ஓம் கூழ் ஏற்றவனே போற்றி. ஓம் கௌரி தாண்டவனே போற்றி. ஓம் கௌமார பிரியனே போற்றி. ஓம் சடைமுடியனே போற்றி. ஓம் சத்ரு நாசகனே போற்றி. ஓம் சமர்த்தனே போற்றி. ஓம் சதுர தாண்டவனே போற்றி. ஓம் சந்தியா தாண்டவனே போற்றி. ஓம் சம்கார தாண்டவனே போற்றி. ஓம் சித்த சபையானே போற்றி. ஓம் சிவசக்தி ரூபனே போற்றி. ஓம் சுயம்பு மூர்த்தியே போற்றி. ஓம் சுந்தர தாண்டவனே போற்றி. ஓம் சூலாதாரியே போற்றி. ஓம் சூழ் ஒளியனே போற்றி. ஓம் ஞானதாயகனே போற்றி. ஓம் ஞான சுந்தர தாண்டவனே போற்றி. ஓம் திரிபுரந்தகனே போற்றி. ஓம் திரிபுர தாண்டவனே போற்றி. ஓம் திருக்கூத்தனே போற்றி. ஓம் திருவாதிரை தேவனே போற்றி. ஓம் திருவடிவனே போற்றி. ஓம் தில்லை வாணனே போற்றி. ஓம் துர்துர பிரியனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தேவ சபையனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் நாத ரூபனே போற்றி. ஓம் நாகராஜனே போற்றி. ஓம் நாகாபரணனே போற்றி. ஓம் நாந்தாந்த நடனனே போற்றி. ஓம் நீலவணியனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நிருத்த சபையனே போற்றி. ஓம் 108 தாண்டவனே போற்றி. ஓம் பக்தர்க்கு எளியவனே போற்றி. ஓம் பரம தாண்டவனே போற்றி. ஓம் பஞ்ச சபையனே போற்றி. ஓம் பதஞ்சலிக்கு அருளியவனே போற்றி. ஓம் பஞ்சாட்சர ரூபனே போற்றி. ஓம் பாண்டியனுக்கு இறங்கியவனே போற்றி. ஓம் பிழை பொறுப்பவனே போற்றி. ஓம் பிருங்கி நடனனே போற்றி. ஓம் பிரம்படி பட்டவனே போற்றி. ஓம் பிழம்பேந்தியவனே போற்றி. ஓம் புலித்தோலனே போற்றி. ஓம் புஜங்கலித தாண்டவனே போற்றி. ஓம் பிரசன்ன ரூபனே போற்றி. ஓம் பிரதோஷ தாண்டவனே போற்றி. ஓம் மணி அணியனே போற்றி. ஓம் நான்கரனே போற்றி. ஓம் மழுவேந்தியவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முனி தாண்டவனே போற்றி. ஓம் மும்மலம் மறுப்பவனே போற்றி. ஓம் முயலக சம்காரனே போற்றி. ஓம் முக்தி அருள்பவனே போற்றி. ஓம் முகமண்டல தாண்டவனே போற்றி. ஓம் ராஜசபையனே போற்றி.
ஓம் ரக்ஷ தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ர தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ராசாரியே போற்றி. ஓம் ருண விமோசனனே போற்றி. ஓம் லயிலிப்பவனே போற்றி. ஓம் லலிதா நாயகனே போற்றி. ஓம் விரிசடையானே போற்றி. ஓம் விரும்பியவாறு அருள்வோனே போற்றி. ஓம் வலிய ஆட்கொள்வோனே போற்றி. ஓம் நடராஜரே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்த கொண்ட பே, என்னிலே இருந்த ஒன்றை யான் காண வல்லவரே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நானேது நீ ஏது நடுவில் நின்றதேதடா, கோனேது குருவேது கூறிடம் குலமாறரே, ஆனேது அழிவேது அப்புறத்தில் அப்புறம், ஈனேது ராம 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 என்ற நாமமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அஞ்செழுத்தில பிறந்து அஞ்செழுத்தில வளர்ந்து அஞ்செழுத்த ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில எழுந்து அறிந்து கூற வல்லிரே. அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வழக்கை சூலமான்மழு, எடுத்த பாதம் நீள்முடி என் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லவரே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. உருவமல்ல வெளியமல்ல ஒன்றுமேவி நின்றதல்ல, மருவமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல், பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவிதானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லவரே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. மண் கலந்து கவிழ்ந்த போது வைத்து அடுக்குவா, வெண் கலந்து கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவா, நன் கலந்து கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவா, என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஆணவம் செழுத்துள்ளே அண்டமம் அகண்டமம், ஆணவம் செழுத்துள்ளே ஆதியான மூவரம், ஆணவம் செழுத்துள்ளே அகரமம் ஆகாரமம், ஆணவம் செழுத்துள்ளே அடங்கலாய் உற்றதே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நினைப்பதொன்றே கண்ணிலே நீ அல்லாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டுமாய் அனதி முனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. பண்டு நாங்கள் பரித்தரித்த பன்மலர்கள் எத்தனை, பாழியிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மின்னராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கம் என்றால் அசங்கமோ, கம்பமற்ற பார்க்கடல்கள் கலங்கம் என்றால் கலங்கமோ, இன்பமற்ற யோகியை இருளம் வந்து அணுகமோ, செம்பனல் துள்ளவே செழிந்த சிவயாயமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம
சிவாயா.
அவ்வெண்ணம் எழுத்தினால் அகண்டம் ஏழு ஆகினாய், ஒவ்வெண்ணம் எழுத்தினால் உரித்தரித்து நின்றனை, மவ்வெண்ணம் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வம் உவ்வம் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாலயமே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நாண்டபாமின் வாயிலும் நவன்றெழுந்த அச்சரம் ஈன்றதாயம் அப்பாரம் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுந்துள்ளே சொல்ல வந்ததில்லையே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நமச்சிவாய ஐந்தெழுத்தோ நிற்கமே நிலைகளம், நமச்சிவாய அஞ்சு கமே நிலைகளம், நமச்சிவாய ஐந்தெழுத்தம் அம்புமான மாய்கையை, நமச்சிவாய ஐந்தெழுத்தம் நம்முள்ளே இருக்கவே, நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்தாதனே.